கும்பராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். கும்பராசி நபர்களை பொறுத்தவரை ஜனவரி மாதங்கிறது நிச்சயமாக ஒரு யோக மாதம். அதுக்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்குது. இதில் வந்து உங்களுடைய உழைப்புகள் கம்மியாக இருந்தாலுமே சரிதான், இல்லை ஏற்கனவே உழைச்ச உழைப்பாக இருந்தாலும் சரிதான், அதற்கு இப்போதைக்கு பலன். ஒரு விவசாயம் மாதிரி தான், எப்பயோ வந்து பாடுபட்டதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ஆதாயம் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ அதில் சில பேர் நஷ்டம் அடைவாங்க, சில பேர் லாபம் அடைவாங்க. உங்களுக்கு இந்த முறை லாபமாக அந்த விவசாயம் அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். அதற்கு ராசியில் வரக்கூடிய சுக்கிரன் முழு காரணமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் ராசியிலே இருக்கக்கூடிய சனி சுக்கிரனுடைய இணைவு மூலியமாக சனி வந்து சொந்த ராசிநாதனாக இருக்கிறதுனால சுயமாக யாருடைய தெய்வம் இல்லாமல் சுயமாக சில நல்லதுகளை அடைஞ்சு சில லாபங்களை அடைய முடியும். உங்களுக்கு தேவையான தேவைகளை சுயமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு டைமிங் இதுதான். இது மட்டும் இல்லாமல் சூரியன் இந்த மாத அமைப்பில் பதினொன்றில் இருக்குது, புதன் பதினொன்றில் வரப்போகுது. அடுத்ததாக கிட்டத்தட்ட ராசிக்கு, அதாவது கும்ப ராசிக்கு சொத்து சுகத்தையும் மன திருப்தி பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு சிற ஒரே கிரகமான சுக்கிரன் அடுத்த லெவல் இந்த மாசத்தை கடந்து அடுத்த மாதம் வரும்பொழுது ஒரு உச்ச லெவலு, உச்ச அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல நல்ல பலன்கள் அடுத்தடுத்து இருக்கு. இதுதான் மேஜராகக்கூடிய கிரக நிலைகள். ஆக பொறுத்தார் பூமி ஆழ்வார், நிதானம் கை கொடுக்கும், அவசரப்படக்கூடாது. இந்த மாதிரியான சில வார்த்தைகளுக்கு ஏற்ப உங்களோட லைஃப் அமைப்புகள் இப்போதைக்கு நல்லபடியாக பிரைட்டாக மாறும். இதை வந்து பல வழிகளை சொல்லலாம். காரணம், ஜென்ம ராசி ஜென்ம சனி அப்படிங்கலாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதில் வந்து பண டைட்டு, பொருளாதார உயர்வு இல்லாத சூழ்நிலை, வேலை மட்டும் தான் போ பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஒர்க்கு மட்டும் தான் போயிட்டுருக்கு, அதுக்கான ஒரு எந்த ஒரு பிரயோஜனமான ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஒன்லி சாப்பாடு, ஒரு அன்றாட செலவுகள் மட்டும் தான் போயிட்டுருக்குது. ஒரு எதிர்பார்த்த எதுவும் கை கூட மாட்டுது. இந்த மாதிரியான நிறையா ஒரு மன வருத்தங்கள், வெளியே சொல்லிக்க முடியாத ரெகுலர் பிரச்சனை தான் இது. மற்றவங்க பார்வையில் வரும்போது இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு உங்களை பார்த்து கேட்பாங்க. பட் ஆனால் அன்றாட தேவைகள் ப்ராப்ளங்களை நிறையா சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க கும்பராசி நபர்கள். இந்த மாதிரியான சூழ்நிலையில் ஒரு அத்தி பூத்தார் போல், ஒரு வெயிலில் போகிறவங்களுக்கு கொஞ்சம் குடை கொடுத்த மாதிரி, லைட்டாக மழை பெஞ்சால் கொஞ்சம் கூலிங்காக இருக்கிற மாதிரி, இந்த மாதிரியான ஒரு வறட்சியான நிலைமையில் சில சொகுசு அமைப்புகள், கொஞ்சம் ரிலாக்ஸ், கொஞ்சம் சௌரியமான சூழ்நிலைகள்லாம் கிடைக்கிறதுக்கான வழிகளை கொண்டாதான் இந்த ஜனவரி மாதமாக இருக்குது. இந்த பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் தடை இல்லாமல் சில லாபமாக மாறும். அப்போ சூரியன் இந்த மாதத்தில் பதினொன்றில் வருது. அப்போ கும்பராசிக்கு ஏழாம் அதிபதி சூரியன், பொதுவாக மாரக அதிபதி, உயிரை எடுக்கக்கூடிய, உயிரை கொல்லக்கூடிய, ஐயோ டார்ச்சராக இருக்குதே அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இது இருக்கிறத விட போய் சேர்ந்துடலாம், அந்த மாதிரி ஒரு டார்ச்சரை கொடுத்துக்கிட்டு இருந்த சூரியன் இப்போ பதினொன்றில் வர்றதுனால உங்களுக்கு ஒரு மரணத்துக்கு நிகராக, மாரகத்துக்கு நிகராக ஒரு கழுத்தை பிடிச்சி நெரிச்சிக்கிட்டு இருந்த சம்பவங்கள் ஒன்று பெரிய அளவில் இந்த மாதம் கையை விட்டு போகும். பெருசாக உங்களை விட்டு பயமுறுத்திக்கிட்டு இருந்த விஷயமோ, இல்லை நடக்காத விஷயமோ, இல்லை கல் மாதிரி கடந்த விஷயமோ, ஏதோ ஒன்று உங்களை வந்து ஒரு பயமுறுத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், நேரடியாகவோ மறைமுகமோ எப்படியோ பயமுறுத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், ஒரு டார்ச்சர் பண்ண விஷயம், இது வந்து பீப்புளாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு விஷயமாகவும் எடுத்துக்கலாம். சில நபர்களுக்கு நேரடியான பீப்புள் மூலியமாக, மனிதர்கள் மூலியமாக சில டார்ச்சர் இருக்கும். ஒரு சில ஆளுங்களுக்கு மறைமுகமாக வேறு வழியில் டார்ச்சர் இருக்கும். இந்த மாதிரி எந்த மாதிரியாக இருந்தாலும் இந்த சூரியன் பதினொன்றில் வர்றதுனால ஒரு பெரிய பயந்துக்கிட்டு இருந்த விஷயம் இந்த மாதம் தானாகவே விலகி போகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்ததாக புதன் பதினொன்றில் வருது, ஐந்தாம் அதிபதி ஐந்தில் வர, அதாவது ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் வர்றதுனாலையும் அதே புதன் எட்டு. அப்போது சில விஷயங்கள் புதன் மூலியமாக நட்பு கிரகமாக இருந்தாலும் தனுசு வீட்டில் வர்றதுனால சில விஷயங்கள் கொஞ்சம் வெளிப்படையாக, நேர்மைத்தன்மையாக, எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் சில தேவைகள் புதனுடைய வழியில் உங்களுக்கு நிறைவேறும். புதனுடைய வழிகளில் என்னென்ன, ஒரு நபரை வந்து கான்டாக்ட் பண்ண போகிறீங்க, அவர் உங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுப்பாரு, அவர் உங்களை ஒரு இடத்துல வந்து ஜாயின் பண்ண வைப்பார், ரெக்கமெண்டேஷன் நடக்கும், புரியுதுங்களா? சில தேவைகள் வந்து மற்றவங்க வந்து உங்களுக்கு வந்து புரோக்கரேஜ் வேலை மாதிரி பார்த்து உங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுப்பாங்க, கஷ்டப்பட்டு அதை வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி மூன்றாம் தர நபர்கள் மூலியமாக உங்களுக்கு இந்த மாதம் சில நல்ல தேவைகள் பூர்த்தியாகும் அப்படிங்கிறது கும்பராசி நபர்கள் எடுத்துக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே, பெரிய விஷயத்தை விட சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அப்படியே இது ஊசி போல் இருக்கும், ஆனால் அது பெரிய ஒரு தொந்தரவாக இருக்கும் அப்படிங்கிற சொல்கிற மாதிரிங்களா. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அதில் ஏதாச்சும் ட்ராபேக் இருந்துச்சுன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே கும்பராசிக்கு இந்த மாதம் கிளியர் ஆகுது. குறிப்பாக பெண்கள் இந்த விஷயத்தை நிறையா உணர முடியும். சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே உங்கள்கிட்ட விலகி ஓடும் அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. அப்போ அடுத்தது சுக்கிரன் ஜென்ம ராசியில் வரப்போகுது. அப்போ சுக்கிரன் ஜென்ம ராசியில் வர்றதுனால உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. சுக்கிரன் வந்து மகிழ்ச்சிக்கான கிரகம், சிரிப்புக்கான கிரகம். நம்ம லைஃப்பில் ஒரு துக்கமாக இருக்கும்பொழுது எவ்வளோதான் சிரித்து கலகலப்பாக பேசக்கூடிய நபராக இருந்தாலும் அவருக்குன்னு பர்சனல் லைஃப்பில் ஏதாச்சும் துக்கம் தொண்டை அடைக்கிற மாதிரி இருந்தாலும் அவரால் சிரிக்க முடியாது. எவ்வளோதான் கஷ்டமான சூழ்நிலை இருந்தால் சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர் கூட அவருக்குன்னு ஒரு ப்ராப்ளம் வரும்பொழுது சிரிப்பு சிரிக்க முடியாது. இது வந்து தெரிஞ்ச விஷயந்தான். அப்படிப்பட்ட நிலைமையில சுக்கிரனுடைய விஷயமே என்னென்னா, ஒரு கஷ்டப்படுற மனிதனை சிரிக்க வைக்கக்கூடிய கிரகம் தான் சுக்கிரன். அப்போது கஷ்டப்படக்கூடிய மனிதனுடைய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். புரியுதுங்களா? இப்போ பண தேவை, பொருளாதார அமைப்புகள், உனக்கான வாழ்வுரிமை, உனக்கான மகிழ்ச்சி, நீ எதை நோக்கி ஓட்டுறியோ அதுக்கான லட்சிய பயணத்தில் ஜெயிக்க வைக்கிறது, இந்த மாதிரியான அவருக்கு என்ன சிரிக்கிறதுக்கு அவர் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காரு ஒரு நபர் அப்படின்னா அது எல்லா ராசிக்கும் பொருந்தும். பகை பெறக்கூடிய ராசிகளுக்கு கொஞ்சம் பாதிக்கு பாதியாக இருக்கும். பட்டு கும்பம்லாம் ரொம்ப வேண்டப்பட்ட நட்பு ராசி தான் சுக்கிரனுக்கு. அப்படிங்கிறதுனால கும்பராசி நபர்கள் தற்சமய சூழ்நிலையில் ஏதாச்சும் அழுதுகிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு தப்பு பண்ணிட்டோம், இல்லை என்ன செய்ய போகுது, என்ன நடக்க போகுது, கிடைக்குமா கிடைக்காதா, வருமா வராதா, காலத்தை அதிகமாக விட்டுட்டோம், சில பேருடைய பேச்சை கேட்காம நம்மளை தப்பு பண்ணிட்டோம், இல்லை நம்மளை போய் சில பிரச்சனை மாட்ட வச்சுட்டாங்க, என்ன ஆகுமோ எதான்னு தெரியல, இதை விட்டுட்டு வெளில வந்துடுறதா, இல்லை அவன் மேற்கொண்டு உள்ளே போகிறதா, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்ல போட்டு மனசை போட்டு பொதுவாகவே கும்பராசி நபர்கள் வெளில சொல்ல மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்தையும் விஷயத்தில். இப்போ ஜென்ம சனிலாம் போயிட்டு இருக்கனால டோட்டலாக எதுவுமே வெளில தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து க கம்முன்னு கொண்டு போயிட்டுருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை சுக்கிரன் இப்போ வர்றதுனால சில விஷயங்கள் உங்களுக்கு கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையுங்கிற மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு மூவ் ஆகும் நல்ல விஷயமாக. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். மகிழ்ச்சி கிடைக்கும்போது சிரிப்பு தானாக வந்துடும். முகத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு மகிழ்ச்சியை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இப்போ இந்த மகிழ்ச்சிங்கிறது என்னென்ன விஷயத்தில் மகிழ்ச்சி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனிப்பட்ட முறையில் இங்கே ஆயிரம் பேருக்கு ஆயிரம் மகிழ்ச்சி தேவைப்படும். அதை இப்போ பேச முடியாது. பொதுவாக ஒரே லைனில் அவரவர் வயதுக்கேற்ப இந்த நேரத்தில் என்ன கிடைச்சா கொஞ்சம் சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷ நிகழ்வுகள் கிடைக்கும். சில பேர் கொடுக்கறதுனால சந்தோஷமாக அடைவீங்க, சில பேர் வாங்கிறதுனால சந்தோஷம் அடைவீங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா? சொத்து சுகத்தில் சந்தோஷம் அடைவீங்க, ஒரு ஆன்மீக ரீதியாக சந்தோஷம் அடைவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ சந்தோஷம் அடைவதற்கான ஒரு சில சூழ்நிலைகளை கும்பராசி நபர்கள் இந்த மாதம் பெறுவீர்கள். சனியும் அங்கே இருப்பதனால் மேக்சிமம் கும்பராசி நபர்கள் சொந்த சுய முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய, நஷ்டம் வராத வகையில், இப்போதான் என் மூளையை வேலை செய்யுது, இப்போதான் எனக்கு கிடைக்கிது, இப்போதான் அதை பார்க்க முடிஞ்சுது, இப்போதான் சில வழிகளே கிடைச்சிருக்கு, என்ன ஆகுமோ ஏதாகும்னு பயந்துக்கிட்டு இருந்தேன், பரவாயில்ல அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கும்பராசி நபர்கள் சுய முயற்சியில், சுய காலில், சொந்த முயற்சியில் ஜெயிக்கக்கூடிய சில வரவுகளை பெறக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி வருடத்தின் ஆரம்பத்திலேயே அமைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சில நாளில் ஜென்ம சனி கும்பராசியை விட்டு விலகுது. கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்டேஜ் ஏழரை பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமையப்போகுது கும்பராசிக்கு.